ஏய் அப்பா இங்க, ஏய் அப்பா இங்க. யாரும்மா அது, திவ்யாவா? குட் மார்னிங்ப்பா. ஓ, குளிச்சிட்டேனே. வெள்ளிக்கிழமை அதுமா எதுக்கு அவர்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்க? நானும் அதை தாம்மா சொல்கிறேன். வெள்ளிக்கிழமை அதுமா என்னைய திட்டணுமா? அவர் உன்னை இப்படி பார்த்தாருன்னா அவ்வளோதான். உங்களை வச்சுட்டு என்ன செய்யறதுன்னே தெரியல. என்ன செய்யறதுன்னு நான் சொல்லவா? ஸ்ட்ராங்காக ஒரு கப் காஃபி போடு. கொஞ்சமாக, பாதினா பாதி, இத்தினூண்டு. மாமா ப்ளீஸ்மா, ஒரே ஒரு முத்தம்மா, ஒரே ஒரு முத்தம். போய் குளிச்சுட்டு வா. குளிக்காம என்னை தொடாது. மாமா செல்லம்மா, என் பட்டம்மா. நான் எப்படி மாட்டுவேன்? அதான் மாட்டாம தான் டிமிக்கி கொடுத்துட்ருக்கேனே. அப்பா பார்த்துட்டாரு. சடனாக ஒரு ரியாக்ஷன். வாய் முழுக்க பொய், உடம்பெல்லாம் சோம்பேறித்தனம். யாராச்சும் எது கேட்டாலும் எதிர்த்து வேற பேசுகிறேன். என் தங்கைங்க வேற என்னைய பார்த்து கெட்டு போகிறாங்க. பெரியவங்க பேச்சை என்னைக்கு கேட்குறேனோ அன்னைக்கு தான் நான் உருப்படுவேன். இன்னைக்கு அவ்வளோதானா, இல்லை வேற ஏதாவது இருக்கா? போ, போய் குளிச்சுட்டு வா.